ஹலோ மக்களே, ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இன்றைக்கி என்ன பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து திருச்செந்தூர் முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து உங்களை வந்து திருச்செந்தூர் வந்து இந்த வீடியோ மூலமாக கூட்டிகிட்டு போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம வந்து காலையில் வந்து முதல் நாள் வந்து 11 மணிக்கு ட்ரெயின் ஏறணும். அடுத்த நாள் வந்து காலையில் வந்து 7 o'clock வந்து நம்ம வந்தாச்சு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருநெல்வேலி வந்துட்டு திருநெல்வேலியிலிருந்து அதுக்கப்புறம் வந்து மத்திய பேருந்து நிலையம் வந்து அங்கேருந்து வந்து நம்ம திருச்செந்தூருக்கு வந்து பஸ் ஏறியாச்சு. பஸ் ஃபேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 50 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணாங்க. காலையில் 7:10க்கு வந்து ஷார்ப்பாக கொண்டு வந்து திருச்செந்தூர் இதில் வந்து இறக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம எங்கே வேறு எங்கே போக முடியும், கடலுக்கு தான் வந்து வந்தோம். கடலுக்கு வந்ததையும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் வந்து குளிக்க போகிறோம். கடலுக்கு வந்து போகும்போது அந்த சாண்டில் வந்து கொஞ்சம் நேரம் வாக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து குளிக்கிறதுக்காக தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். கடல் அலைகள் வந்து அப்படியே ஒரே சவுண்டாக வந்துச்சு. நம்ம போகிற டைம் காலையில் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அலைகள் வந்து மெதுவாக தான் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மதிய நேரம் ஆஃப்டர்நூன் ஆக ஆக தான் வந்து கடல் அலைகள் வந்து ரொம்ப ஹெவியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. முத்து எடுக்கிறவங்க வந்து அங்கே நிறைய முத்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தான் வந்து நமக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணாங்க. அவங்க இன்னொன்று சொன்னாங்க, என்ன அப்படின்னா காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அலைகள் வந்து ரொம்ப கம்மியாக வரும். அந்த டைமில் வந்து நம்ம முத்து எடுக்கணும், குமிஞ்சு எடுக்கலாம். மதியம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரை ஓரத்தில் இருக்கு இல்லையா, அந்த கரை ஓரத்துக்கே வந்து அலை வந்து அங்கே வரும், அது வரைக்கும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹெவியாகவும் வரும், உள்ளே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க வந்து சங்கு வந்து நமக்கு நிறைய எடுத்து கொடுத்தாங்க. அதையும் வந்து நம்ம வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 4 or 5 hours வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். என்ஜாய் பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் பேக் பெயின் இருக்கோ அவங்களாம் இந்த அலையில் அடி வாங்கினா செம்மையாக இருக்கும். பேக் பெயினே போயிடும், அந்த அளவுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் நெக்ஸ்ட் டைம் போனீங்க அப்படின்னா, ஏதாவது பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த கடல் அலையில் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளும் வந்து ரொம்ப நேரம் வந்து இதில் இது பண்ணோம். அப்போ வந்து நிறைய சங்கு இது எல்லாமே நிறைய வந்துச்சு. இதில் ஹெவி சால்ட் வந்து ஓவர், கடல்னாவே வந்து சால்ட் ஓவராக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த தண்ணி பிசு பிசு பிசுன்ட்டு இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலில் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் நாளை கிணத்துல குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் தும்பிக்கை விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து சாமி கும்பிட போகணும். நம்மளும் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கிட்டத்தட்ட 11:30க்கு தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ வந்து முருகனை வந்து பார்க்கறக்காக வந்து நம்ம கிளம்பியாச்சு. முருகனை பார்க்கறதுக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் சந்தில் போய் அந்த சைடு இந்த சைடு சந்தில் போய் தான் வந்து போகிற மாதிரி அங்கே வழி இருந்துச்சு. நம்மளும் வந்து அப்படி தான் வந்து போனோம். போயிட்டு ஒரு வழியாக வந்து இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து ஷெட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, இதில் தான் வந்து உள்ளே போகணும்.
நான் இப்போ நான் நிற்கிற இடத்துக்கு பேக் சைடில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாழிக்கிணறு வந்து இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு ஈஸ்ட் சைடில் வந்து கடல். திருச்செந்தூர் முருகர் வந்து எந்த சைடு பார்த்தாப்புல இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலை பார்த்த மாதிரி ஈஸ்ட் சைடை வந்து பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி கடலை பார்த்த மாதிரி தான் வந்து இருப்பாங்க. ஆறுபடை வீடு வந்து முருகனுக்கு வந்து ஆறுபடை வீடு இருக்குது. ஆறுபடை வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து படை வீடுகள் வந்து மலை மேலே தான் இருக்கும். இந்த ஒன்று மட்டும்தான் வந்து திருச்செந்தூர் மட்டும்தான் வந்து கடல் கரை ஓரத்தில் வந்து இருக்கிறது இந்த ஒன்று தான். இதுக்கப்புறம் வந்து கோவிலுக்குள்ளே வந்து மொபைல் வந்து நாட் அலௌடுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்மளும் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் வந்து அதாவது கைபேசி பாதுகாப்பு இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து அமௌண்ட் பே பண்ணி செல்ஃபோனை வந்து அங்கே வச்சிடணும். கூடிய விரைவில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து ஒரு ஸ்லோகம் போட்டிருக்கும். ஸ்லோகன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருணைக்கடலே கந்தா போற்றி. இந்த ஸ்லோகனை வந்து எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்காத ஆளே கிடையாது. நானும் ஒரு காலத்தில் வந்து இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து யோசித்தேன். இப்போ தான் வந்து நம்மளை வந்து திருச்செந்தூர் முருகர் வந்து நம்மளை வர வச்சிருக்காரு. நமக்கு வரக்கூடிய பாக்கியத்தை வந்து கொடுத்துருக்காரு. எவ்வளோ டைம் பிளான் போட்டு அது நடக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தரிசனம் முடிச்சுட்டு சிறப்பான தரிசனம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரீ அன்னதானமும் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரீ அன்னதானத்துக்கு வந்து நம்ம போயிருந்தோம். நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா 3500 நியர்லி நம்ம போகும்போதே சாப்பிட்டாங்க. நம்ம வந்து போயிருந்தோம். கரெக்டாக போகிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவுண்டர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வெயிட் பண்ணோம். கொஞ்சம் க்ரௌட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து அங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரின்னு கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணோம். அந்த பேட்ச் வந்து சாப்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம பேட்ச் உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து வெயிட் பண்ணோம். அந்த பேட்சை சாப்பிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளை உள்ளே அலோவ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு பேட்சுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 200 பேர்த்துக்கு மேலே சாப்பிடுவாங்கன்னு I think, நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 200 பேர்த்துக்கு மேலே சாப்பிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா 3395வதாக வந்து நமக்கு போட்டிருந்தாங்க. நம்ம வந்து உள்ளே போயாச்சு. போனதுக்கப்புறம் வந்து அங்கே இலை வந்து எல்லாத்துக்குமே வந்து யாருக்குமே மிடில் இலை வந்து கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து தலவாழை இலை தான். தலவாழை இலை போட்டு அப்படியே இலை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பீட்ரூட் பொரியல் வித் பருப்பு புடலங்காய் கூட்டு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ரைஸ் வந்து அள்ளி அள்ளி வாரி வழங்கிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் வச்சுட்டா செகண்ட் டைம் வந்து கேட்டு வாங்கக்கூடாதுன்ற நினச்சிட்டாங்களோ என்னமோ தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொஞ்சமாக வைங்கன்னு சொன்னால் கூட அவங்க பாட்டுக்கு அள்ளி அள்ளி வச்சுட்டே போனாங்க. நம்ம அதை வந்து ரெண்டாக கூறு கட்டி அதில் வந்து பருப்பு குழம்பு ஒவ்வொரு கரண்டி எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி ஊற்றிட்டு போயிட்டாங்க. நம்ம அப்புறம் அப்பளம், அதுக்கப்புறம் ரசம், தயிர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாமே வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாயாசமும் வந்து வச்சுருந்தாங்க. பாயாசம் வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஊறுகாய் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க.
அன்னதானம் அரேஞ்ச் பண்ண கவர்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நம்மளும் அன்னதானம் கொடுக்க விருப்பப்பட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து அன்னதானத்துக்கான நன்கொடை வந்து வழங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே அன்னதான கவுண்டரில் பேக் சைடு வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து முருகன் கோவில் மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேலவர், அதாவது முருகர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டங்கள் வருது. அந்த கூட்டத்தையும் பார்த்து கொஞ்சம் கூட பயப்படாமல் முருகர், அதாவது மயில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக அங்கே உட்காந்துருந்துச்சு. பார்க்கும்போது அவ்வளோ அழகாக, பார்க்கவே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோ கூட்டத்துலேயும் நம்ம வீட்டுக்கு நம்ம தோட்டத்தில் வர்ற மயிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தா ஓடிரும். அங்கே அவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த மயில் வந்து அவ்வளோ அழகாக உட்காந்துருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது கந்தனோட கருணையே கருணை தான். நம்ம இதெல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் இன்னும் இதோட கண்டினியூஷன் வந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதோட கண்டினியூஷன் வந்து இன்னும் முருகனை பற்றி சிறப்பான தகவல்கள்லாம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. Tata, bye, take care.